ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஆன்லைனில் எப்படி ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறன்றதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் என்ன ப்ரௌசர் ஓப்பன் யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளில் T N P D S அப்படின்றத டைப் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு லிங்க் வரும், T N P D S dot G O V dot in. ஸ்ட்ரைட்டாக நீங்கள் இந்த லிங்கை கூட நீங்கள் என்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புது கார்டு விண்ணப்பிக்கிற லிங்க் இருக்குது. இங்கே தான் மின்னணு அட்டை விண்ணப்பிக்க, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணே உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் தான் நம்ம வந்து புது ரேஷன் கார்டை எப்படி அப்ளை பண்ணுறதை காட்ட போகிறேன். இப்போ இதில் வந்து ப புதிய விண்ணப்பம்னா இதை கிளிக் பண்ணலாம். சப்போஸ் பழைய கார்டு ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா அந்த ஆப்ஷனு வந்து ஃபஸ்ட்டு இருந்துச்சு, இப்போ கிடையாது. சப்போஸ் அது இருந்துச்சுன்னா இங்கே அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் புது மின்னணு அட்டைக்கான விண்ணப்பமே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுதான் டிஃபால்ட்டாக செலக்டில் இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம யாருக்கு அப்ளை பண்ணுறோமோ அவங்களோட ஆதார் கார்டு கம்பல்சரி வாங்கிக்கோங்க, வாங்கி ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஆதார் கார்டோட ஸ்கேன் காப்பி நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்போஸ் குழந்தை அஞ்சு வயசு கீழே குழந்தையா இருந்துச்சுன்னா ஆதார் கார்டு இல்லைன்னா நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் வைக்கலாம். பட் ஆனால் அந்த குழந்தையோட பேர் வந்து உங்களுக்கு ரேஷன் கார்டில் வரும். ஆனால் பொருள் வந்து கிடைக்காது. அந்த அந்த குழந்தைக்குன்னு பொருள் அரிசி சர்க்கரை அது வந்து கிடைக்காது. ஸோ வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்குமே ஆதார் கார்டு இருக்கா அப்லோட் பண்ணுங்கள். குழந்தை இது ஆதார் கார்டு இல்லாமல் வெறும் பர்த் சர்டிஃபிகேட் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா ஆட் பண்ணுங்கள், நேம் வரும், ஆனால் பொருள் வந்து வராது. நான் இன்றைக்கி அப்ளை பண்ணுறது வந்து ஒரு மகளிருக்கு தான், லேடிக்கு தான் நான் வந்து குடும்ப தலைவியாக போட போகிறேன். அதனால் வந்து நான் என்ன பண்ணுறேன், நீங்கள் வந்து லெஃப்ட் சைடில் வந்து இங்கிலீஷ்லேயும் ரைட் சைடில் வந்து தமிழ்லேயும் உங்களுக்கு வந்து எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி வரும் இந்த ஸ்டார்டிங்கில். ஸோ நீங்கள் ஐடி ப்ரூஃபில் என்ன அட்ரஸ் இருக்கோ எந்த மாதிரி இருக்கோ அதுதான் நீங்கள் இங்கே ஃபில் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுற எல் நாலு பேர் ஒரு ஃபேமிலியில் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா அந்த நாலு பேருக்கும் ஒரே அட்ரஸ் இருக்கணும் ஆதார் கார்டில். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து குடும்ப தலைவர் என்ன அவங்களோட ஆதார் கார்டில் எந்த மாதிரி இருக்கோ ஸோ அந்த மாதிரி நான் இங்கே லெஃப்டில் லெஃப்ட் சைடில் இங்கிலீஷில் ஃபில் பண்ணிக்கிறேன். ஸோ ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் இதில் அட்ரஸ் ஃபில் பண்ணணும். அதில் இருக்கிற ஆப்ஷன் அதில் இருக்கிற மாதிரி மிஸ்மேட்ச் ஆகாமல் இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அவங்களோட ஆதார் கார்டை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி பிடிஎஃபாவோ இல்லை ஜேபிஜியாவோ வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ இப்போ நான் லெஃப்ட் சைடு இங்கிலீஷில் ஃபில் பண்ணியிருக்கேன். அதே நீங்கள் ரைட் சைடில் வந்து பாருங்கள் இந்த மாதிரி. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ரைட் சைடு வந்து நான் இப்போ வீட்டு நம்பரை வந்து நூற்றி நாற்பத்தொன்னுன்னு டைப் பண்ணுறேன்னா உங்களுக்கு வந்து தமிழ் எழுத்தில் மாறிடும். சப்போஸ் உங்களுக்கு இது வந்து ரைட் சைடில் இருக்க மாதிரி இந்த நம்பராக வேணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்கள், அந்த நம்பரை செலக்ட் பண்ணிவிட்டு காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து நீங்கள் அதை பேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். அப்படி இல்லைன்னா பேக் ஸ்பேஸ் கொடுத்தீங்கனாலும் நீங்கள் இந்த மாதிரி நம்பர் மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து ஃபோட்டோ பதிவேற்றம் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கிற ஃபோட்டோ வந்து இமேஜ் ஃபார்மேட்டில் ஜேபிஜி ஃபார்மேட்டில் அஞ்சு எம்பிக்குள்ளே இருக்கிற மாதிரி கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா இங்கே நீங்கள் ஸ்கேன் பண்ண ஃபோட்டோ வந்து அப்லோட் ஆகிடும். ஸோ இதுக்கு அடுத்து வந்து நம்ம வந்து அட்ரஸ் காலம் முடிச்சாச்சு. அதுக்கடுத்து மாவட்டமில் வந்து நீங்கள் என்ன மாவட்டம், அந்த மாவட்டத்துக்குள்ளே என்ன வட்டம், அதுக்குள்ளே எந்த கிராமம், அதாவது உங்களுக்கு வந்து அதிலே லோட் ஆகி வந்துடும் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா. ஸோ அதுக்கப்புறம் வந்து அதில் என்ன பின்கோடு, அந்த இடத்தோட பின்கோடு, அப்புறம் மொபைல் நம்பர், கஸ்டமரோட மொபைல் நம்பர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே இந்த வேறு ரேஷன் அட்டையில் இந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கக்கூடாது. அப்படி கொடுக்காம இருந்தால் மட்டும்தான் இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஃபோன் நம்பர் போடணும். இல்லைனா வந்து லாஸ்ட்டில் வந்து மெசேஜ் எரர் வந்துடும். சப்மிட் பண்ணும்போது ஆல்ரெடி இது வேறு ரேஷன் அட்டையில் கொடுத்துருக்கிற ஃபோன் நம்பர் அப்படின்னு ஷோ ஆகிடும். ஸோ நீங்கள் முதல்ல அப்ளை பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் அப்ளை பண்ணியிருக்கிறது வந்து குடும்ப தலைவரோட பேர் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு இங்கே வந்து நான் வந்து உறுப்பினரை சேர்க்க அப்படின்னு கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா நம்ம நம்ம கொடுத்த அந்த உறுப்பினரோட டீட்டெயில் மட்டும் ஃபஸ்ட்டு அப்ளை ஆகி சப்மிட் ஆகிட்டு இருக்கோம். நம்ம அவங்க ஆதார் கார்டில் என்ன மாதிரி டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அந்த டேட் ஆஃப் பர்த்து இங்கே நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். அப்புறம் அவங்களோட பாலினம் கொடுக்கணும். அவங்க என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்றத நீங்கள் இதில் கொடுக்கலாம். ஸோ குடும்ப தலைவரோட வருமானம் எவ்வளோ வருதோ அதை போடுங்க. அதுக்கப்புறம் வாக்காளர் அட்டை எண் இருந்தால் போடுங்க. அப்படி இல்லைன்னா ஆதார் கார்டு கம்பல்சரி கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை வந்து அப்லோட் பண்ணணும். ஸ்கேன் பண்ணி வச்சு வச்சுக்கணும் முன்னாடியே. இமேஜ் ஜேபிஜி ஃபார்மேட்லேயோ இல்லை பிடிஎஃப் ஃபார்மேட்லேயோ ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இங்கே வந்து மற்ற ஆவணங்களில் வந்து ஆதார் கார்டை செலக்ட் பண்ணிவிட்டு சூஸ் பண்ணி நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பீங்கள அந்த ஆதார் கார்டை செலக்ட் பண்ணிவிட்டு பதிவேற்றுன்னு கொடுக்கணும். ஸோ அப்படி கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு மறுபடியும் லோட் ஆகி வரும்போது அந்த இடத்துல வந்து அட்டாச்மெண்ட்டாக ஆயிருக்கும். அதில் பாருங்கள், நான் வந்து அந்த பிடிஎஃபோட நேம் ஃபேமிலி ஹெட்டாக கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இடத்துல வந்து அவங்களோட ஆதார் கார்டு நம்பர் என்ன இருக்கோ அந்த ஆதார் கார்டு நம்பரை என்ட்ரி போடுங்க. அதுக்கப்புறம் குடும்ப உறுப்பினர் சேமி அது கொடுங்க. ஸோ மறுபடியும் லோட் ஆகிட்டு வரும். நீங்கள் அதை ட்ராக் பண்ணி பார்த்தீங்கன்னா கீழே வந்து அவங்களோட பேரும் டீட்டெயில்ஸும் ஆட் ஆகிருக்கும். நான் இன்னும் இந்த இடத்துல வந்து இனம் கொடுக்க காணும், இந்தியன் அப்படின்றத நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ வந்து சரியான டீட்டெயில் கொடுத்ததுக்கப்புறம் தான் நமக்கு வந்து சப்மிட் ஆகும் அது. ஸோ இப்போ நான் ட்ராக் பண்ணி பார்க்கும்போது அவங்களோட பேர் வந்து ஆட் ஆகிருக்கு பாருங்கள் இந்த இடத்துல. ஸோ இன்னும் இந்த ஃபேமிலியில் வந்து நான் இன்னும் மூணு பேர் ஆட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன், உறுப்பினரை சேர்க்க கிளிக் பண்ணுறேன் மறுபடியும். ஸோ மறுபடியும் இன்னொரு காலம் ஓப்பன் ஆகும். இப்போ நான் வந்து ஒரு லேடியோட நேம் தான் கொடுத்துருக்கேன். அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து நான் இப்போ கொடுக்க போகிறேன்.
ஸோ இதுக்கப்புறம் வந்து ராமன்றது ஹஸ்பண்டோட நேமு, அவர் வந்து என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்குன்னு ஆதார் கார்டில் பார்த்துட்டு ஸோ அதே டேட் ஆஃப் பர்த்து கொடுங்க. அவரோட பாலினம். இவர் வந்து குடும்ப தலைவருக்கு என்ன உறவு முறை அப்படின்றத கேட்டிருக்காங்க. நான் வந்து கணவர் கொடுக்குறேன். ஸோ இவர் என்ன வேலை செய்கிறாரு, இவரோட ஆண்டு வருமானம் என்ன அப்படின்றத நீங்கள் கொடுக்கலாம். சப்போஸ் இவரோட வருமானம் இல்லைனாலும் நீங்கள் அப்படியே ஃபில் பண்ணாமல் விட்டுடலாம். ஸோ இவர் தான் அதே மாதிரி ஆதார் கார்டை ஸ்கேன் பண்ணி அதே மாதிரி பதிவேற்றுன்னு கொடுக்குறேன். அதே மாதிரி ஆதார் கார்டு நம்பரு மேலே என்ட்ரி பண்ணுங்கள். ஸோ கொடுத்துட்டு உறுப்பினர் விவரம் சேமின்னு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஆட் ஆகிடுச்சு. இப்போது ரெண்டு பேர் ஆட் ஆகிடுச்சு. இப்போ ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அவங்களையும் நான் ஆட் பண்ண போகிறேன். அதுக்கும் வந்து என்ன பண்ணணும், உறுப்பினரே சேர்க்க அப்படின்னு கொடுங்க. ஸோ எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் நீங்கள் உறுப்பினர் சேர்க்க கொடுத்து தான் கொடுக்கணும். ஸோ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபது நம்ம வந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே இருக்கிறத போட்டால் மட்டும்தான், அவங்க டேட் ஆஃப் பர்த் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து பர்த் சர்டிஃபிகேட் வச்சு அப்லோட் பண்ண முடியும். ஸோ வந்து நீங்கள் ஆறு வயசு குழந்தைக்கெல்லாம் வந்து ஆதார் கார்டு அப்லோட் பண்ணணும். அஞ்சு வயசுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் பர்த் சர்டிஃபிகேட் போட முடியும். ஸோ வந்து குடும்ப தலைவருக்கு இவங்க வந்து மகன், அதனால் கொடுக்குறேன். இது நீங்கள் ஸ்டூடெண்ட் இல்லை எதுவுமே கொடுக்காம கூட கொடுக்கலாம். இங்கே வந்து உங்களுக்கு வந்து குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு கிடையாது. ஸோ வந்து நான் பிறப்பு சான்றிதழ் கொடுக்குறேன். ஏற்கனவே ஸ்கேன் பண்ணி வச்சதை செலக்ட் பண்ணிவிட்டு பதிவேற்றுன்னு கொடுக்குறேன். நான் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் பதிவு பண்ணி வச்சுருக்கேன், அதை ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ மறுபடியும் அதே இடத்துல கீழே டவுன் பண்ணிவிட்டு வந்து உறுப்பினர் விவரம் சேமி கொடுங்க. வெற்றிகரமாக சேர்க்கப்பட்டதுன்னு வந்து இப்போ மூணு பேர் சேர்ந்துருக்காங்க. இன்னும் ஒருத்தரை நான் வந்து ஆட் பண்ண போகிறேன், நாலாவது பர்சன். அதுக்கும் உறுப்பினர் சேர்க்க கொடுங்க மறுபடியும். ஸோ அது வந்து பெண் குழந்தைன்றதுனால வந்து நான் வந்து செல்வின்றதை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த குழந்தையும் வந்து அஞ்சு வயசு கீழே தான் இருக்குது. ஸோ அது ஆண் இனமா பெண் இனமான்னு போட்டுட்டு அந்த குழந்தை வந்து அந்த குடும்ப தலைவருக்கு என்ன உறவு முறைன்றதை மென்ஷன் பண்ணணும். ஸோ மகள் போடுறேன், பர்த் சர்டிஃபிகேட் வைக்கிறேன், கொடுத்துட்டு பதிவேற்று.
ஸோ இதுக்கப்புறம் அந்த குழந்தை இது உறுப்பினர் விவரம் சேவிங் கொடுத்தாச்சு. உறுப்பினர் விவரம் வெற்றிகரமாக சேர்க்கப்பட்டதுன்னு வந்துச்சு. இப்போ பாருங்கள், நம்ம எத்தனை பேர் போட்டோமோ எல்லாத்துமே இங்கே ஆட் ஆகிருக்கு. ஸோ ஆட் ஆனதுக்கப்புறம் நம்ம அட்ரஸ் ப்ரூஃப் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து அரிசி மொத்தம் நாலு அட்டை இருக்குது. ஜென்ரலாக அரிசி அட்டை தான் யூஸ் பண்ணுவோம், அதில் தான் அரிசி தருவாங்க. ஸோ ஜென்ரலாக எல்லோரும் யூஸ் பண்ணுறது அரிசி அட்டை தான். கொடுத்துட்டு நீங்கள் இதில் ஏதாவது அட்ரஸ் ப்ரூஃப் எது இருக்கோ அதை கொடுங்க. வாடகை வீட்டில் இருந்தாங்கன்னா வாடகை ஒப்பந்தம் போடலாம். இல்லை ஆதார் அட்டையில் கரெக்டான அட்ரஸ் இருந்தால் ஆதார் அட்டையும் கொடுக்கலாம். என்கிட்ட டேக்ஸ் சொத்து வரி கட்டின இது இருக்குது, நான் அதை ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே பதிவேற்று கொடுக்கணும். ஸோ இந்த சிங்கிள் பேஜில் தான் எல்லாமே ஆட் ஆகி வந்திருக்கு. அட்ரஸ் ப்ரூஃப் ஆட் பண்ணிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து எரிவாயு கேஸ் கனெக்ஷன் இருந்துச்சுன்னா அதை டிக் பண்ணிவிட்டு யாரோட பேரில் இருக்குது, எத்தனை இணைப்பு இருக்குது அப்படின்றத நீங்கள் கொடுக்கணும். அதான் ரெண்டு இணைப்பு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி என்ன கம்பெனியில் இருந்துச்சுன்னு கொடுக்கலாம். இப்போ வந்து சீதான்றவங்க பேரில் பிசிசிலையும் ராமன்ற பேரில் வந்து ஹெச்பிசிலையும் இருக்குதுன்னு நான் சும்மா எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். சப்போஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி கொடுங்க, இல்லைன்னா அதை டிக்கை எடுத்துருங்க. டிக்கை எடுத்துட்டு அதுக்கு அடுத்து வந்து இங்கே உறுதிமொழி டிக் பண்ணிவிட்டு பதிவு செய் கொடுக்கணும். ஸோ சப்மிட் கொடுத்தோடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டதுன்னு வந்துட்டு குறிப்பு எண் வந்து ஷோ ஆகும். அந்த நம்பரை நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் நீங்கள் கொடுத்த ஃபோன் நம்பருக்கு எஸ்எம்எஸ்ஸாகவும் அந்த நம்பர் வந்திருக்கும். ஸோ இந்த மெயின் பேஜில் வந்து நீங்கள் மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை அப்படின்னு கொடுத்துட்டு அந்த நம்பரை இங்கே போட்டுட்டு பதிவு செய்யு கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நம்ம பதிவு பண்ணது ஃபஸ்ட்டு ஸ்டெப் தான். இந்த மற்ற மூணுமே வந்து தாலுகா ஆஃபீஸ் மூலமாக பண்ணுறது தான். ஆவண சரிபார்ப்பு, துறை சரிபார்ப்பு, இது எல்லாமே இது எதுவுமே நம்ம கையில் இல்லை. நம்ம கொடுத்துருக்கிற ஃபார்ம் வந்து அவங்க கையில் போயிடும், அதிகாரிக்கிட்ட டிஎஸ்ஓ மூலமாக அது ஃபார்வேர்ட் ஆகும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கே விண்ணப்ப பதிவிறக்கம் கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் டவுன்லோட் அப்ளிகேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் நீங்கள் அப்ளை பண்ண அப்ளிகேஷன் வரும். நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இங்கிலீஷில் இந்த மாதிரி தான் வரும், ஒரு பிடிஎஃப் ஃபைலாக வரும். தமிழ்லேயும் அந்த மாதிரி வரும். ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். இந்த அப்ளை பண்ணுறதுல ஃபெயிலியர்ஸ் எந்த மாதிரி வரும் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணி காமிக்கிறேன். அதாவது வேறு ஒரு அட்டையில் இணைஞ்சிட்டு இருப்பாங்க, அதை நீக்காமே நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி உங்களுக்கு எரர் வரும். வேறொரு குடும்ப அட்டையுடன் ஏற்கனவே இணைக்கப்பட்டுள்ளது, வேறு அட்டையில் இவங்களோட ஆதார் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வரும். ஸோ நீங்கள் ஃபில் பண்ணுறது அவன் அந்த ஒருத்தரோட நீக்கிட்டு மற்றவங்கள ஓகே பண்ணால் தான் அது ஓகே ஆகும். இல்லைனா நீங்கள் ஃபில் பண்ணது எல்லாமே வேஸ்ட்டு தான். ஸோ நீங்கள் முன்னாடியே கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், அவங்களோட ஆதார் கார்டு ஏற்கனவே வேறு ரேஷன் அட்டையில் சேராமல் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இதை பண்ணலாம். ஸோ இது வந்து ஒருத்தருது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வரும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணும்போது சக்ஸஸ்ன்னு வந்து இந்த மாதிரி க்ரீன் டிக் நாலுமே வந்துச்சுன்னா உங்களுக்கு கார்டு ஜென்ரேட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கீழே வந்து அந்த டிஎஸ்ஓ, எந்த டிஎஸ்ஓ அலுவலகம், கடைக்காரோட பேர், ரேஷன் கடைக்காரோட பேரோட ஃபோன் நம்பரும் இங்கே டிஸ்பிளே ஆகும். நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அந்த கார்டு வந்து ஓகே ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி எல்லாமே க்ரீன் கலர் டிக்கு வந்துடுச்சுன்னா கார்டு ஓகே ஆயிடுச்சுன்னு வச்சோம். நீங்கள் எல்லாமே ஸ்டேட்டஸ் செக் பண்ணி பார்க்கணும். ஸ்டேட்டஸ் செக் பண்ணும்போது இந்த மாதிரி சக்ஸஸ் ஆனால் இந்த மாதிரி வரும். சப்போஸ் ஃபெயிலியர் ஆச்சுன்னா இந்த மாதிரி வரலாம். அதாவது இவங்க வந்து submit proper supported document, document வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா இது வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபைனல் ஸ்டேஜ் வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கு இந்த ஃபார்மு. சப்போஸ் முன்னாடியே கூட ஆவண சரிபார்ப்பில் கூட சில நேரத்தில் இந்த மாதிரி ரிஜெக்ட் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி செக் பண்ணுங்கள். டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கணும், டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக கொடுத்தீங்கன்னா, ப்ரூஃபில் இருக்க மாதிரி கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சக்ஸஸ் ஆகும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஜிஎஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.